Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. இப்போ நம்ம Beema falls நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஃபால்ஸ் போயிட்டு பார்க்கலாமா?
பீமா ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் இதுதான். ஜமுனாமுத்தூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Beema falls இருக்குது. இந்த போகிற வழியெல்லாம் வந்து ரொம்ப பசுமை போர்த்தி ரொம்ப இயற்கை அழகாக இருந்தது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். மலை ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக காடு, நடுப்புற நடுப்புற வயல்வெளிகளும் இருந்தது. கிபி 1883 பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற ஹென்ரி லீஃப் பானு அப்படின்றவர் தான் இந்த மலையுடைய அழகை கண்டுபிடிச்சி இங்கே வந்து தங்க ஆரம்பித்தார். இந்த மலைத்தொடர் வந்து 80 கிலோமீட்டர் அகலமும் 32 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. போக போக வந்து நல்லா நெருக்கமான காடு உருவாயிடுச்சு. 3600 அடி சிகரம் உயரம் கொண்ட இந்த மலையில் சில பழங்குடியினரை தவிர வேற யாரும் இங்கே வசிக்கல. இந்த ஜவ்வாது மலையில் இருக்கிற இந்த Beema falls தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இப்போ இருக்குது. நிறைய தண்ணி இருக்குது. வருஷத்தில் 8 மாதம் இங்கே தண்ணி இருக்குது. நல்லா வந்து குளித்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த பீமன் ஃபால்ஸ் அப்படின்னு பேர் வரத்துக்கு காரணம் வந்து இந்த பஞ்சபாண்டவர்களை மூத்தவரான பீமன் வந்து கொஞ்ச நாள் இங்கே வந்து மறைஞ்சு இருந்து வாழ்ந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Beema falls வந்து சென்னையிலேருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பரபரப்பான நகர வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு நாள் நல்லா இயற்கை சூழலோடு இயற்கையை ரசித்து நல்ல காற்று, அருவி அந்த மாதிரியான இடங்களை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த பீமன் ஃபால்ஸு ஒரு நல்ல தேர்வு. பீமன் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம் நம்ம. இதுதான் வந்து பார்க்கிங் ஏரியா. இங்கே வந்து காரை நிறுத்திட்டு நம்ம உள்ளே போகணும். ஜமுனாமுத்தூர் வரைக்கும் தான் வந்து பஸ் சர்வீஸ் வசதியெலாம் இருக்குது. அங்கேருந்து வரணும்னா கார்லேயோ டூ வீலர்லேயோ அப்படி தான் வரணும். ஃபால்ஸ் வரைக்கும் பஸ் வசதி இல்லை. நாங்கள் வந்து காரில் வந்தோம். காரை நிறுத்திட்டு இங்கேருந்து இறங்கி நாங்கள் உள்ளே போகிறோம். அருவியில் தண்ணி நிறைய இருக்குது அப்படின்றதுக்கு சாட்சியாக நம்ம உள்ளே நுழையும் போதே வெளியில் ஹோன்ற இறைச்சல் கேட்குது. கேட்ட உடனே நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்படி வழிஞ்சு வருது பாருங்கள் தண்ணி. ஓரளவுக்கு மிதமான தண்ணி இருக்கும்போது தான் வந்து உள்ளே போக அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப அதிகமான தண்ணி விழும்போது அலோவ் பண்ணுறதில்ல.
இது மெயின் ஃபால்ஸ் இல்ல,
நாங்கள் முதல் முறை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது பாதையெல்லாம் ரொம்ப கரடு முரடாக ரொம்ப மோசமாக இருந்தது. இப்போ வந்து டூரிசம் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. சேர்ஸ் எல்லாம் அங்கங்கே அனிமல் செட்டப்பில் வச்சுருந்தாங்க.
மாநில மலராம் இது.
அதை பார்த்து பசங்கள்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், ஒரு மரக்கிளையை வந்து பாம்பு மாதிரி பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகாக பாம்பு மாதிரியே வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எப்படி அப்படியே பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் குட்டி வந்து இந்த புலி மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனோம். அதுக்கப்புறம்
குட்டு
நல்ல நெருக்கமான காடு. இந்த ஊஞ்சல் பாருங்கள் எப்படி இருக்குது. இதை பார்த்த உடனே உட்காந்து ஊஞ்சல் ஆடணும்னு ரொம்ப ஆசையாயிடுச்சு.
எங்க இருக்குது? ஏ ஆமா, காட்டுக்கு நடுப்புற பெரிய ஊஞ்சல் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு தான் வந்தோம். பெரிய மரக்கிளையில் பெரிய கயிறு தொங்கிட்டு இருந்தது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம்.
கரடி சேர்றா.
ஒரு சின்ன மரப்பாலம், அதை தாண்டி தான் வந்து இந்த ஃபால்ஸ்க்கு வரணும்.
வாங்க ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கும்போதே பயங்கர என்ஜாய்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த சைடு இல்லை, எதிர் சைடு தான் போகணும் அப்படின்னு சொன்னார் எங்கள் சன்னு.
மேலே போய் தான் இறங்கணும். அந்த சைடு இறங்கணும், அந்த சைடு இறங்கணும், இந்த சைடு.
நல்லா தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு 10 அடிக்கு மேலே இருந்து தண்ணி விழுது.
காட்டுல இருந்து உருவாகிற தண்ணி இந்த பக்கம் வருது. இங்க வந்து இங்க அருவியா கொட்டுது. நல்லா வசதி பண்ணி வச்சிருக்காங்க. டூரிசம் டெவலப்மெண்ட் ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. போன முறை வரும்போது நாங்கள் கரடு முரடான பாதையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். இந்த முறை பாதையெல்லாம் நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. உடை மாற்றும் அறை, குளியல் குளிக்கும் இடம், பெண்கள் உடை மாற்றும் அறை, கழிவறை எல்லாமே இருக்குது. Super. Thanks for tourism.
நல்லா ஃபோர்ஸாக விழுந்துக்கிட்டு இருந்தது. இந்த அக்டோபர் மாதத்தில் இவ்வளோ தண்ணியா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு 2 hour போல் நல்லா ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணோம். இந்த இடத்துல வந்து ஆபத்தான பகுதி, அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தது. அப்போவும் எல்லாரும் அங்கே ஏறி நின்று செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இதுக்கும் கீழே ஆபத்து.
அந்த அருவிக்கு உள்ளே வந்து உட்கார்ற மாதிரி பாறை அந்த மாதிரி அமைப்பாக இருக்குது. அது உள்ளே போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம தலை மேலே கொட்டுற அருவி ஆஹா பேரானந்தமாக இருக்குது. இந்த அருவி அப்படியே கீழே போய் கீழே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த இடம் வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே போய் நம்ம குளிக்கிறதுக்கு மாதிரியான வசதி இல்லை.
மழை ஆரம்பிச்சிச்சு.
இங்கே வந்து ஹோட்டல்ஸ்லாம் எதுவும் இல்லை, ஒன்று கூட. காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி தான் ஒரு சின்ன கேன்டீன் மாதிரி ஒன்று இருந்தது. ஃபுட்டு வேணும்னா நம்ம வரும்போதே வந்து அந்த ஜமுனாமுத்தூரில் இறங்கி அங்கே இருக்கிற கடைங்களில் ஏதாவது பார்சல் பண்ணி கொண்டு வந்துடணும். பெரிய அளவில் கூட்டம் ஒன்றும் இல்லை இங்கே. அதே சமயத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாமையும் இல்லை. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்தது. தைரியமாக வரலாம். இந்த அருவியெல்லாம் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது இங்கே வைனு பாப்பு டெலஸ்கோப் ஹவுஸ் இருக்குது காவனூரில். அதையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து அருவி கீழே போய் விழுற இடம். இங்கே முன்னாடியெல்லாம் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. 2-3 பேட் நியூஸ் நடந்த பின்னாடி இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இடம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு அருவியில் மட்டும்தான் இப்போ குளிக்க முடியும்.
கீழே போகிறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கே பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போர்டு வச்சுட்டாங்க.
இந்த உயரமான இடத்துலேருந்து விழுற இந்த அருவியோடைய ஃபோர்ஸு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே நின்று குளிச்சா இன்னும் அப்படியே தம்மு தம்மு தம்முன்னு முதுகில் யாரோ அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த இடம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
இவ்வளோ ஹைட்ல இருந்து குதிக்கிறதுனால அங்க இந்த வந்து செம்ம சூப்பரா இருக்கும்.
தூரம் இருந்து தான் பார்க்க முடியும் நம்ம.
இங்க பாரு, இந்த பக்கம், இங்க இந்த பக்கம் இருக்குது பாரு, அங்க செம்ம சூப்பரா இருக்கும் ஹைட்ல இருந்து விழும்போது.
ஆனால் அந்த மினி ஃபால்ஸில் குளிச்சதே வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பார்த்துட்டு வெளியில் வந்தால் வந்து மரக்கிளைகளை வச்சே ஒரு பெண் போன்ற தோற்றத்தில் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ரூம் என்ட்ரன்ஸை தான் அந்த மாதிரி அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
பக்கத்துலேயே வந்து இந்த தண்ணி போய் சேர்ந்து ஒரு ஏரி ஒன்று இருக்குது. அங்கே வந்து படகு அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் போட்டிங்லாம் பெருசாக ஆள் வச்சு நிர்வாகம் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் வந்து நாங்கள் அங்கே போகல. இந்த இடம் மட்டும் பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்கம் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனோம். அந்த வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன். பாய்.